ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக வந்து போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் ராயன் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து பண்ணியிருந்தார், செகண்ட் ஹீரோ மாதிரி. ஸோ அதற்காக ஒரு ப்ரீமியர் ஷோ வந்து நடத்தப்பட்டது. அதில் நிறைய கூட்டம். ஸோ அதில் என்னென்னலாம் வந்து நடந்தது, நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது, நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்து வரல. ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முத்துக்குமரன் அவர்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு முருகன் கோயிலுக்கு அவருடைய தரிசனம் வந்து பண்ணார். அங்கே நடந்த சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஷால் மற்றும் அன்ஷிதா அந்த ப்ரீமியர் ஷோவில் அவங்க பண்ணதுக்கு கீழே வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் திருப்பி திருப்பி வர ஆரம்பிக்குது. அவங்க இப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து ஜாக்கு, சவுண்டு, ரயான் அவங்க ஒரு டிஸ்கஷன் எப்படி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அன்ஷிதா லாஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க, அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரன் வைஸ் அசீம் என்ன இப்போதைக்கு ஏன்னா பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து வந்து சவுண்டு ராணவ் அவங்களுடைய ஸ்பேஸ் இன்றைக்கி வந்து போட போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்டேட்ஸாக நம்ம ஒரு முழு தொகுப்பாக கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற மாதிரி ஒரு படம். அதில் வந்து மிஸ்டர் ஹரிபாஸ்கரும் லாஸ்லியாவும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருந்தாங்க, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு பிக் பாஸ் வீட்டில். அதற்கான ப்ரீமியரு. ஸோ உள்ளே வந்தவங்க எல்லாரும் வந்து வந்திருந்தாங்க மேக்ஸிமம். ஸோ வராதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் வரல, ரவீந்தர் சார் வரல, அர்ணவ் வரல, சுனிதா, முத்துக்குமரன் வரல, தர்ஷிகா, தீபக் இவங்க எல்லாருமே வந்து மிஸ் ஆனாங்க. பட் ராயன் வந்து ஹீரோவாக எல்லாரும் வந்து ஏற்றுக்கிட்டு அவரே வந்து தன்னடக்கமாக நான் வந்து இந்த படத்தில் பெருசாலாம் நடிக்கலை அப்படின்னு சொன்னோடனே அதெல்லாம் நீ ஹீரோயா அப்படின்ற மாதிரி வந்து ஏற்றி விட்டு ஒரு நல்ல ஒரு பில்டப் பண்ணி கோவா கேங்கு ஸ்பெசிஃபிக்காக அவங்க வந்து பேசினது, மஞ்சரிலாம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே ராயனை பற்றி ரொம்ப ப்ரைஸ் பண்ணி பேசினது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஹீரோவாக உள்ளே இருக்கும்போது ஒருத்தன் வந்து படம் பண்ணிட்டான் அப்படின்றப்ப எல்லாத்துக்கும் வெறுப்பு தான் வந்து வரும், ஏ எப்படா அவன் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் தூக்கி போட்டு பரவாயில்லப்பா கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி ரயானுக்கு ஒரு நல்ல ஒரு புஷ் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பாக வந்து கோவா கேங் பற்றி பேசி ஆகணும். ரயான் வந்து மொதல் வந்து சாக்லேட் பாய் மாதிரி நடிக்கிறாரு, அதுக்கடுத்து போக போக நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொன்ன விதம், சவுண்டு வந்து சூப்பராக பண்ணியிருக்கான், நல்லா நடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி, ஆனந்திலாம் அவன்லாம் ஒரு ஹீரோ, மஞ்சரி வந்து இந்த படம் நல்லா இருக்குது, ரயானுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பேசும்பொழுது ரயானுக்கு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியாக கண்டிப்பாக இருந்திருக்கும். அதுலேயும் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ரயானே விட்டு கொடுக்காம படம் நல்லா தான் இருக்கு, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், சவுண்டோடைய வாய்ஸில் ஒரு பாட்டு பாட சொன்னாங்க. உடனே எப்பா நிப்பாட்டிக்கோங்க, அதெல்லாம் நீங்கள் உள்ளே பார்த்துட்டீங்க, இங்கே கண்டென்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து சொன்னதாக இருக்கட்டும், ஒரு தரமான சம்பவம் செஞ்சதாக இருக்கட்டும், ப்ளஸ் நம்ம சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே இருக்கும் பொழுது இது என்ன மைக்கா, இதை தான் பேசணுமா, எந்த மைக்கில் பேசணும் இல்லை அப்படின்ற மாதிரி எப்பயும் பண்ணுற அவங்களுடைய சில்னஸ் சில்மிஷங்கள் பண்ணுவாங்கல்ல, க்யூட்னஸ் அப்படின்ற பேரில், அதுவும் வந்து நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very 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 good. பக்காவாக இருந்தது அந்த ஃபார்மேட் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரனுடைய அப்டேட். இது வந்து மெயினாக அந்த ப்ரீமியர் ஷோவில் நடந்து நம்ம கவர் பண்ணிட்டோம், இவ்வளோ தான். அதில் விஷால் அன்ஷிதா மேட்ருக்கு வருவோம். ஏன்னா விஷால் அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அவங்களும் வந்து ஒரு க்ளோஸாக அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டிலே ஜென்ரேட் ஆகிடுச்சு. அதை வந்து இன்னும் வந்து பொய் சொல்லாமல் ஃபேக் மாஸ்க்லாம் போடாமல் நாங்கள் ரெண்டு பேர் பிடிச்சிருக்கு, நாங்கள் ரெண்டு பேர் சுற்றிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதை நிறைய பேர் நெகட்டிவாக வந்து சித்தரிச்சிருக்காங்க. சரி விடுங்க, ஷோ முடிஞ்சு போச்சு, அவங்களும் மூவ் ஆன் பண்ணிட்டாங்க, எதுக்கு நம்ம நெகட்டிவ் பேசணும் அப்படின்ற மாதிரி நானும் சொல்லிக்கிறேன். Because அது வந்து தப்பாக இருக்குது, அது அவங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ அதை வந்து அவங்கவுங்க பண்ணிக்கிட்டோம். பட் இருந்தாலும் கொஞ்சம் சபை நாகரிகம் கருதி டிக்னிஃபைடாக நடந்திருக்கலாம் விஷாலும் அன்ஷிதாவும். ஏன்னா பார்க்குறது ரொம்ப எவிடெண்ட்டாக தெரியுது, ரெண்டு பேரும் வந்து சும்மா ஒரு ஷோவில் போகிறப்ப தெரியும்ல உங்களுக்கு, பார்த்தாலே ஒரு அந்த மூமெண்ட் அது வந்து மக்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகுது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஹேட் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் அதை வந்து அவங்க மேட்ச் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்துச்சு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து இது முடிஞ்சோடனே நம்ம முத்துக்குமரன் ஏன் வரல அப்படின்னு ரீசன் பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு வந்து போயிருந்தார் திருச்செந்தூரில். அதில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்ந்துட்டு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே இருக்கிறவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி பயங்கரமாக, அதாவது இருபத்தி ஆறு வயதில் ஒரு இளைஞன் இந்த கோப்பையை வெல்வான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி மாதிரி ஒரு ஆள், அசீம் மாதிரி ஒரு ஆள், இந்த மாதிரி ஒரு ஏஜ்டான ஆட்கள் தான் வந்து பார்ப்போம் பார்ப்பாங்க. இந்த கரெக்டாக சொன்னால் ஏற்றுப்பாங்க எக்ஸ்பீரியன்ஸில். பட் சின்ன பையன் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டாக பேசி தான் கப் வின் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் அதை கொண்டாடணும்ல. இப்போ வெளியே ஒருத்தன் போகிறான் அப்படின்னா அவனை கண்டுக்காமல் இருக்கக்கூடாது, மக்கள் வந்து அவனை வந்து கொண்டாடணும் அப்படின்றதுக்காக முத்துக்குமரனுக்கு அவ்வளோ சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அந்த கோயிலில் சுற்றி சுற்றி மக்கள் வந்து சூழ்ந்து வேறு லெவலில் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து அவங்களுக்கான அந்த விஷயம் நடந்தது. So that is very very good, I am very proud அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is good. அடுத்து நம்ம அன்ஷிதாவோடைய இன்டர்வியூ வருவோம், மூணாவது பார்ட்டு. ஸோ அவங்க வந்து நம்ம நடிகை அப்படின்னு சொல்லி ஜாக்லினை சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அப்படின்ற மாதிரி இன்னமும் நான் அதை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மீண்டும் மீண்டும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஜாக்லின் வந்து நெகட்டிவிட்டி வேணாம்னு சொல்லி போனாலும் திருப்பியும் வந்து அதே பேசுறதா இருக்கட்டும். இன்னொன்று வந்து ஒரு அக்காவை மென்ஷன் பண்ணி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதாவது அவங்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல, அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சாப்பாட்டுக்கு பண்ணுறாங்க. என்னை பற்றி பேசினா சாப்பாடு கிடைக்கும், என்னை பார்த்தேன்னா எனக்கு அவ்வளோ தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் அதுக்கு தேவையான கிச்சன் அப்ளையன்சஸ் அதெல்லாம் வாங்கி கொடுப்பா அப்படின்ற மாதிரி வந்து இவங்க சொல்கிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், நெகட்டிவிட்டி உங்களை பற்றி பேசி தான் வெளியே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது, நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் ஏன் அது நடக்க போகுது?
இப்போ பிக் பாஸ் அப்படின்றதே ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஷோ, நெகட்டிவிட்டி ஷோ தான். அங்கே போய் நீங்கள் ஒரு நெகட்டிவிட்டி பண்ணுறீங்க. இப்போ சம்மந்தி இஷ்யூக்கு சண்டை போட்டீங்க, அது நெகட்டிவிட்டி தான். ஏன் வந்து சாச்சனா கிட்ட சண்டை போட்டீங்க? சம்மந்திக்கு நார்மலாக பேசிட்டு போயிருக்க வேண்டியது, ஏன் சண்டை போட்டீங்க? டாக்ஸிக் ஆகுனீங்க. அப்போ அங்கே நெகட்டிவாக நீங்கள் பண்ணுறீங்க ஒரு விஷயம், உங்களுக்கு பே பண்ணப்படுது. சரியா? சும்மா உட்காந்தா உங்களுக்கு சம்பளம் கிடையாது. அதே மாதிரி தான் வெளியே இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் பண்ணுற நெகட்டிவ்ல ஹைலைட் பண்ணி பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எதுன்னு சொல்லி பிரித்து மேயறவங்க தான் வெளியே இருக்கிறவங்க. நீங்கள் யாரை சொன்னாலும் சரி, சனம் சொன்னீங்களோ இல்லை ஜோ சொன்னீங்களோ இல்லை யாரை சொன்னீங்களோ, அது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா அதற்கு தான் நீங்கள் உள்ளே போயிருக்கீங்க. அதை ரிவ்யூ பண்ணுறது நாங்கள் வெளியே இருக்கோம், அதற்காக தான் நாங்கள் வந்து கமெண்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களை பற்றி. சரியா? ஸோ சும்மா உட்காந்துக்கிட்டு ஆ நீங்கள் வந்து போடுறேன், அப்போ உனக்கு அப்போ நீ வந்து எண்டமால் சைன்ட்டு பிச்சை எடுக்கிற அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நான் உன் கண்டென்ட் வச்சு பிச்சை எடுக்கிறோம், ஆ பிச்சை எடுத்து சாப்பிட்றோம், இல்லை வந்து உழைச்சி என்ன சொல்கிறது அதை வச்சு பொழைச்சிக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து உள்ளே இருக்கிற கண்டென்ட்டு, அதாவது நம்ம விஜய் டிவி பிக் பாஸ்டையும் பிச்சை எடுத்து திங்கிற அப்படி தானே, கண்டென்ட் எடுத்து திங்கிற உங்கள் இதில் வரணும்னா. ஸோ அது வந்து தப்புங்க. அதாவது நீங்கள் ஒரு பாசிட்டிவாக இருந்து நீங்கள் பேசுனீங்கன்னா that is okay. But நீங்களே ஒரு நெகட்டிவ், நெகட்டிவின் ஒரு திரு உருவம், நீங்களே இதை பேசும் பொழுது ரொம்ப காமெடியாக இருக்குது. அதான் தயவு செஞ்சு பேசாதீங்க. யாரும் இங்கே யாருக்கும் சோறு போடல. நீ அட்லீஸ்ட் நீ போய் ஒருத்தனுக்கு போட்டால் தான் அதை நீ பேசணும். உன் கண்டென்ட்டை வச்சு ஒருத்தன் வந்து சாப்பிட்றான் அப்படின்னா அது நீ பண்ண எச்சத்தனத்தினால தான் சாப்பிட்றான் அவன். நீ ஒழுங்காக இருந்தாலும் அவன் கண்டென்ட் பண்ண மாட்டான் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். அது இது வந்து ரொம்ப ஹார்ஷாக தான் இருக்கும். பட் இருந்தால் இதான் ரியாலிட்டி. ஸோ கிரவுண்ட் ரியாலிட்டி நம்ம பேசணும். ஸோ அதை விட்டுட்டு எனக்கு இப்படி சாப்பிட்றீங்க நீங்கள், எப்படி சாப்பிட்டா உங்களுக்கு என்னம்மா அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு வந்து தோணுது. அடுத்து இந்த முத்து அசீம் கம்பேரிஷன், அது பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்றே ஒன்று தான். சவுண்டு ராணாவுடைய ஸ்பேஸ், இன்றைக்கி சவுண்டோடைய ஸ்பேஸ் இருக்குது நைட்டு ஒம்போதரை மணிக்கு. ராணாவுடைய ஸ்பேஸ் வந்து ஆறு ஆறரையோ ஆறு மணி நினைக்கிறேன். ஸோ யாராவது அவங்க ஃபேன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ முத்து அசீம் ஸோ முத்து அசீம் பொறுத்த வரைக்கும் முத்து வந்து ஒரு புரிதல் இல்லாமல் அசீம் பற்றி பேசியிருக்காரு. இதில் வந்து நான் வந்து அசீமுக்கு அவருடைய கேம் அப்படி ஒரு ஃபார்மேட், அது ஒரு ஒரு சார்ட் ஆஃப் கேம் தான். ஏன்னா பிக் பாஸ் வந்து எந்த ஒரு கண்டஸ்டண்ட்டுக்கும் நான் சொல்கிறேன், ஒன் டு எயிட்டில் அசீமுக்கு பிக் பாஸ் கனெக்ட் ஆன மாதிரி பிக் பாஸோடைய வாய்ஸில் அவரை புகழ்ந்தது எந்த ஒரு பிக் பாஸ்லையும் இல்லை. முத்துக்குமரன்னா நீங்கள் உழைப்பு வெற்றி பெற்றிருக்கீங்க, இவ்வளோதான். அசீமுக்கு அப்படி சொல்லலை, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினார் Bigg Boss. You played game as a game, நீங்கள் விளையாண்டதை உங்களுடைய இதை செதுக்கிட்டு நீங்கள் என்னென்ன காட்டுமோ காட்டிட்டு அவ்வளோ எமோஷன்ஸ், இந்த பிக் பாஸ் கேமுக்கான ஒவ்வொரு டைமென்ஷனையும் அழகாக பண்ணி அவ்வளோ தூரம் சொன்னதை முத்துக்குமரன் வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணது, டிகிரேட் பண்ணது ரொம்ப ரொம்ப தவறு. ஆக்சுவலாக அவர் வின்னர் தான், மக்களால் கொண்டாடப்பட்டவர் தான். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தவறான வழியில் வின் பண்ணியிருக்கலாம், அதை நீங்கள் சுட்டி காட்டுங்க. பட் அவருடைய வெற்றியை கேவலப்படுத்தாதீர்கள் அப்படிங்கிறது. ஏன்னா அவன் விளையாண்ட மாதிரி ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து எல்லாத்தையும் காலி பண்ணுற மாதிரி சேஃப் கேமே விளையாடலை, உங்களை மாதிரி நடிச்சுக்கிட்டு உள்ள இல்லை. இப்போது அசீம் வந்து ஃபேக்காக ஆடிட்டு இருக்கான் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஃபேக்காக ஆடிருக்கீங்க. அசீம் is a fake அப்படின்னு நீங்கள் வந்து ஒத்துக்கிறீங்க அப்படின்னா Muthukumaran is fakest to the core அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா நீங்கள் தீபக் அடிக்கலை, யாருக்கிட்டையும் நீங்கள் வந்து ஒரு மூஞ்ச காட்டியே பேசலையே.
உங்களுக்குலாம் என்ன சௌந்தர்யா பற்றி அப்பப்போ பேசுவீங்க, அவ்வளோதானே. உங்களுக்கு ஒரே ஒரு காம்படிட்டர் சௌந்தர்யா மட்டும்தானா? ஏன் வேறு யாருமே இல்லையா? ஏன் தீபக் என்ன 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 அடிச்சு தூக்க வேண்டியதான். தீபக் யோ என்னையா நீ பண்ணிட்டு இருக்கேன்ட்டு கேட்டால் அது டிக்னிஃபைடு கேம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. இது சேஃப் கேம், அவ்வளோதான். நீங்கள் விளாண்டது சேஃப் கேம், அவன் டாக்ஸிக் கேம் அப்படி வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களை வினராக இருக்கிறப்ப அவங்களே வினராக ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறது தான். பட் அந்த புரிதல் முத்துக்குமரனுக்கு இன்னும் இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Because once a winner is always a winner. Don't degrade or de என்ன சொல்கிற டி மீன் எ வின்னர் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய ஸ்டாண்டு. சரியா? அடுத்த அசீம் வெளியே வந்து அவருக்கு கிடைக்கல அப்படிங்கிறப்ப இப்போ வின்னருக்கு எவனுக்குமே கிடைக்கல அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அந்த ஷோக்கு தான் நம்ம பேசுகிறோம். ஷோக்கு அப்புறம் மக்கள் கொண்டாடுறாங்க கொண்டாடலங்கிறத எவனுக்குமே தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.